ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான். என் பையனுக்கு வந்து இன்றைக்கி என்ன உங்களுக்கு லன்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மார்னிங் வந்து நம்மளுக்கு என்ன தான் பிஸியாக இருந்தாலும் ஒரு டீ குடித்தா தான் நம்மளுக்கு வந்து அடுத்த ஒர்க்கே ஸ்டார்ட் ஆகும். நான் அப்படி தான் மார்னிங் வந்து எனக்கு டீ குடித்தா தான் நெக்ஸ்ட்டு ஒர்க்கே பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு சுறுசுறுப்பாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நான் டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா மட்டனாவது சிக்கனாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆனியன் கட் பண்ணி வச்சாச்சு. குழம்புக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பனானா பால் ஊற்றி வந்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவனுக்கு சாப்பிட்றத விட இந்த மாதிரி குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு வந்து விரும்பி கேட்ட ஒன்று, எனக்கு ஷேக் பண்ணி கொடுங்க மம்மி அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அதுக்காக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். காலையிலே உண்மையிலே குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் நான் பண்ணி கொடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பு, மட்டன் சூப்பு தான். அவனுக்கு குழம்பு வைக்கலை, சூப்புனா அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். நம்ம வந்து குடி இந்த மாதிரி குடிக்கிறத விட இந்த மாதிரி சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப வந்து பிள்ளைங்களுக்கு நல்லது உடம்புக்கு. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வச்சோம் விட்டோம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டான், மிச்சம் வச்சுருவான். இதே இது ஸ்கூலுக்கு போயிட்டோம் அப்படின்னு அனுப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அங்கே சாப்பிட வச்சு கண்டிப்பாக அவனை அனுப்பி விட்ருவாங்க. எனக்கும் ரொம்ப மன நிறைவாக இருக்கும் அப்படி அவனுக்கு கொடுத்து விட்றது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாப்பழம் அவனுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று இதுவும் கூட. அதுக்கப்புறம் நான் அவனுக்கு பிஸியாக அயனிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவனோட ட்ரெஸ் அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் மில்க் ஷேக் குடிச்சிட்டு இருந்தார் தலைவர். பார்த்திங்க அப்படின்னா என் மைண்ட்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது நம்ம வந்து நல்லா இருந்துடணும். நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா நம்மளை எதுவுமே சொல்ல மாட்டாங்க நம்ம சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி. இதே இது நம்ம நல்லா இல்லை அப்படின்னா அதை சொல்கிறதுக்குனே நாலு பேர் வந்துடுவாங்க, இவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் பார்த்திங்கன்னா அதை வந்து கேர் பண்ணிக்கக்கூடாது. நம்ம ஒரு லைஃப்பை வந்து அச்சீவ் பண்ண போகிறோம், லைஃப்பில் வந்து நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம அதில் முள்கள் கல் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதை கடந்து போய் நம்ம அச்சீவ் பண்ணி லைஃப்பில் சக்ஸஸ் ஆகி அவங்க முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்றது என்னோடய எய்மு. ஸோ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இதை முடிச்சுட்டு அடுத்த ஒர்க் ரெடியாக இருக்குது. நான் வந்து ஸ்டிச்சிங்கும் பண்ணுவேன், ப்ளவுஸு அப்புறம் ஆரி ஒர்க்கு இதெல்லாம் வந்து நான் ரொம்ப விரும்பி படித்த ஒன்று. எனக்காகவே நான் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றக்காண்டி விரும்பி படித்த ஒன்று தான் எனக்கு இப்போ கை கொடுக்குது. ஸோ வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுப்பேன். எனக்கு ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச்சிங்க்கு வரும்.
எனக்கு வந்து பர்சனலாக வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. நீங்களும் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு தொழில் வந்து நம்ம கற்றுக்கிடணும். அது நம்மளுக்கு லைஃப்பில் பின் இப்போ இல்லை, பின்னாடி நம்மளுக்கு ரொம்ப கை கொடுக்கும். அது மாதிரி தான் எனக்கும் ஏதாவது நான் ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ வந்து நம்ம கொஞ்சம் கூட நான் எனக்கு டைம் வேஸ்ட்டு பண்ண பிடிக்காது. ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கிடுவேன். அந்த டேயில் நம்ம இது பண்ணணும், இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஒர்க்கையே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏதாவது ஒரு ஒர்க்கு மிச்சம் வச்சிட்டோம் அப்படின்னா அது எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இதுதான் என்னோடய ரொட்டீன். ஸோ வந்து அயனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அடுத்து என்னோடய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லைஃப்பில் நிறைய வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் எதையுமே இது பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய இதை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க. யாரும் சம்பாதிச்சு நம்மளுக்கு யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. இது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச்சிங்க்காக எடுத்து வச்ச என்னோடய சாரீ தான். சின்னாலப்பட்டியில் வந்து எடுத்தேன் இந்த சாரீ வந்து. சின்னாளப்பட்டி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நூல் சேலைகள் தான், தறி போட்டு நெய்வாங்க. அங்கே வந்து ஒரிஜினல் பியூர் சாரின்னு சொல்லலாம். அது காட்டன் சாரீ. லேடிஸ்க்கு பொதுவாகவே காட்டன் சாரீ வியர் பண்ணுறதுக்கு பிடிக்கும், நல்லா ரிச் லுக்காகவும் இருக்கும். இந்த சின்னாலப்பட்டிக்கும் எனக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நான் இங்கே தான் காலேஜ் படித்தேன். யூனிவர்சிட்டியில் நம்ம சின்னாலப்பட்டியில் உள்ள காந்தி கிராம் காலேஜில் தான் படித்தேன். ஸோ சின்னாளப்பட்டி வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எல்லா ஏரியாவும் தெரியும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வீடு நல்ல தறி போடுவாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஊரே பார்க்குறதுக்கு. அதுக்காண்டியே நான் நிறைய சாரீஸ் எடுத்தேன். அதில் ஒரு எனக்கு பிடிச்ச கலர் வந்து பிளாக் அண்டு க்ரீன் தான். இது பிளாக்கு பிளாக்குன்னு சொல்லி ரொம்ப நாளாக தள்ளி வச்ச ஒன்று. இதை இன்றைக்கி எடுத்து ஸ்டிச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். இந்த நிறைய பேருக்கு சின்ன பார்ட்ரு பிடிக்கும், பெரிய எனக்கு கொஞ்சம் பெரிய பார்ட்ரு பிடிச்சிருந்துச்சி எடுத்தேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு சாரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் எடுத்து சென்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.